மாணவர்களே, பாடலையும் அதன் பொருளையும் பார்ப்போம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல். அளந்தவர் என்று சொல்லும் பொழுது வறியவர். அதாவது இல்வாழ்வு என்பது, இல்லற வாழ்வு என்பது வறியவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு உதவி செய்தல் என்பதன் பொருளாகும். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. புணர்ந்தார் என்று சொல்லும் பொழுது அன்புடையோர், போற்றுதல் என்று சொல்லும் பொழுது பாதுகாத்தல். பாதுகாத்தல் என்பது அன்புடையோரை பிரியாது வாழ்தல் என்பதன் பொருளாகும். பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். மாணவர்களே, பண்பு எனப்படுவது சான்றோர், அதாவது நல்லவர்கள் காட்டிய வழியில் நாம் நடக்க வேண்டும். அன்பு எனப்படுவது தன் கிளை செரா அமை. செரா அமை என்று சொல்லும் பொழுது மாணவர்களே வெறுப்பின்றி வாழ்தல். தன் கிளைனா உறவினர், நம் சொந்தக்காரர். அதாவது அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல் என்பது பொருளாகும். அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அதாவது பேதையார் என்று சொல்லும் பொழுது இந்த இடத்துல அறிவற்றவர், அறிவற்றவர் என்று பொருள்படுகிறது. அதாவது அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதன் இந்த பாடலின் பொருளாகும். செறிவு எனப்படுவது கூறியது மரா அமை. மரா அமைன்னு சொல்லும் பொழுது மறவாமை. அதாவது செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை நம்ம மறக்காமல் மறுக்காமல் காப்பாற்றுதல். அதாவது செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. அதாவது மறை என்று சொல்லும் பொழுது மறைப்பொருள், அறியாமை என்று சொல்லும் பொழுது பிறர் அறியாமல் காத்தல். நிறை எனப்படுவது மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல் என்பதன் பொருளாகும். முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வவ்வல். அதாவது முறை என்று சொல்லும் பொழுது மாணவர்களே நீதி, நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல் என்பதன் பொருளாகும். அதாவது முறைனா நீதி என்று அர்த்தம். அதாவது நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவர்களுக்கு உரிய தண்டனை வழங்குதல் என்பதன் பொருளாகும். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். அதாவது பொறை என்று சொல்லும் பொழுது பொறுமை என்று பொருள்படுகிறது மாணவர்களே. அதாவது பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதன் இந்த பொருளாகும். மாணவர்களை, நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய பண்பு நலன்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்று கலித்தொகை பாடலின் மூலம் நல்லந்துவனார் விளக்குகிறார். மாணவர்களை, பாடலின் பொருளை மீண்டும் பார்ப்போம். அதாவது இல்வாழ்வு என்பது ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு உதவி செய்தல், பாதுகாத்தல் என்பது அன்புடையோரை பிரியாது வாழ்தல், பண்பு எனப்படுவது நல்லவர்கள் காட்டிய வழியில் நடத்தல், அன்பு எனப்படுவது உறவினர்களோடு எப்பொழுதும் வெறுப்பின்றி வாழ வேண்டும், அறிவு எனப்படுவது அறிவற்றவர்கள் கூறும் சொற்களை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும், செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை நம்ம மறுக்காமல் காப்பாற்ற வேண்டும், நிறை எனப்படுவது மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல் வேண்டும், நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவர்களுக்கு உரிய தண்டனை வழங்குதல் வேண்டும், பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய பண்பு நலன்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்று நல்லந்துவனார் கூறுகிறார்.
மாணவர்களே, சொல்லும் பொருளும் என்று நாம் பார்க்கும் பொழுது அளந்தவர் என்று சொல்லும் பொழுது வறியவர், செரா அமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், போற்றார் பகைவர், கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், மற அமை மறவாமை, பொறை பொறுமை. மாணவர்களே, சரியான விடை என்று நாம் பார்க்கும் பொழுது பக்கம் எண் தொண்ணூற்றி ஏழு பாருங்கள். பசியால் வாடும் அளந்தவருக்கு உணவளித்தல் நமது கடமை. நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ள வேண்டும். மறைப்பொருளை காத்தல் நிறை எனப்படும். பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முறை எனப்படுவது. மாணவர்களே, இதுவே நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் மிக தெளிவாக இப்பாடலின் மூலம் சொல்கிறார். நாம் இத்தகைய பண்பு நலன்களை வளர்த்து கொள்வோம். நன்றி.